மாங்காய்னாலே எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிக்கும். அதுவும் பச்சை மாங்காய்னா எவ்வளோ புளிப்பாக இருந்தாலும் சரி விரும்பி சாப்பிடுவோம். இந்த பச்சை மாங்காவில் சூப்பரான ஒரு chutney பண்ணோம்னா எத்தனை தோசை சாப்பிட்றோன்னு தெரியாத அளவுக்கு சாப்பிட்டுட்டே இருப்போம். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான அளவு மாங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு 4 பத்து தேங்காவை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். 3 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு, கொஞ்சம் கறிவேப்பிலை, 5 சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய், தேங்காய், 5 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், 2 பல் பூண்டு, கொஞ்சமாக கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸாக இல்லாத இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கட்டியாக தான் இருக்கணும், தண்ணியும் நிறைய விடக்கூடாது. இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், பெருங்காயம், கறிவேப்பிலை சேர்த்து தாளித்து இதோட சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.